உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்னைக்கு சுவையான டேஸ்டான எள்ளு பொடி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். எள்ளு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து வந்து உடச்ச உளுந்தாக இருந்தாலும் சரி, முழு உளுந்தாக இருந்தாலும் சரி நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கோங்க. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி ரெண்டு சைஸு சின்னதாக வந்து நீங்கள் ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம எள்ளு பொடிக்கு வந்து அடுப்பை பற்றிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. தண்ணி எண்ணெய் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம எள்ளு எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த எள்ளை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்து இது வந்து நல்லா வறுபடணும். வறுபட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம எள்ளு போட்டிருந்தோம், அது நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதேமாதிரி எள்ளு வந்து படபடன்னு அப்படியே வெடித்து அது ஃபுல்லாக வந்து அடங்கிரும். அப்போ வந்து நம்ம இதை எடுத்து இந்த ஒரு மாதிரி தட் தட்டில் வந்து போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ வந்து இதே கடாயில் நம்ம உளுந்து எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த உளுந்தையும் இதில் போட்டிருக்கோங்க. போட்டுட்டு உளுந்து நல்லா வறுபடணும். வறுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உளுந்து போட்டிருந்தோம், அது நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா வறுபட்டுருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுக்கும் உளுந்தோட அந்த ஷைனிங் வந்து நமக்கு தெரியும். இதுதான் கரெக்டான பதம். அதே மாதிரி வாசனை வரும், உளுந்தோட வாசனை வரும், அதுதான் கரெக்டு. அதுவும் அதில் இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆற விடணும். இப்போ வந்து இந்த கடாயிலே நம்ம மிளகா வத்தல் எடுத்திருந்தோம் பாருங்க, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. மிளகா போட்டிருந்தோம், அதுவும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மிளகாவிலே என்ன பண்ணுங்க, கல் உப்பு எடுத்திருந்தேன் பாருங்க, அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படியே இந்த எள்ளும் வந்து உளுந்தும் போட்டிருந்தேன் பாருங்க, அந்த தட்டிலே அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கெடாயிலே கருவேப்பிலை எடுத்திருந்தேன் பாருங்க, கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. கருவேப்பிலை போட்டிருந்தேன், அது நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே பாருங்க, இப்படி நம்ம கையில் இப்படி எடுத்தோம்னா இப்படி நல்லா வந்து நுணுங்கணும். இந்த பாருங்க, இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதையும் எடுத்து அந்த தட்டிலே நம்ம கொட்டிக்கலாம். இந்த கெடாயிலே என்ன பண்ணுங்க, நம்ம எடுத்து எண்ணெய் எடுத்திருந்தோம் பாருங்க, அந்த எண்ணெயை வந்து இது எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த பூண்டையும் இந்த எண்ணெயிலே நீங்கள் வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம பூண்டு போட்டிருந்தோம், அது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை வந்து எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு இதை வந்து தனியாக ஒரு தட்டில் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயிலே நம்ம இந்த புளியும் பெருங்காயம் வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் வந்து போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம பெருங்காயமும் புளியும் போட்டிருந்தோம், அது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். இப்போ இதையும் என்ன பண்ணிடலாம், எடுத்து நம்ம பூண்டு இது வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தட்டிலே வந்து இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். வந்து மொதல் வந்து எள்ளு பொடிக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்து அதை நல்லா தொடச்சிக்கோங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சிக்கோங்க. அதில் வந்து நம்ம மிளகா வத்தல், அதுக்கப்புறம் பூண்டு, புளி, இதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஒரே ஒரு ஒரு இது பல்ஸ் மட்டும் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துட்டு காட்டுறேன். நம்ம மிளகா, புளி, பூண்டு இதெல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள். அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதிலே வந்து நம்ம வறுத்த இந்த எள்ளு, இந்த உ உளுந்து, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம இட்லி பொடியெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம எள்ளு போட்டிருந்தோம், அது நல்லா நான் அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. நமக்கு சுவையான டேஸ்டான எள்ளு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. எள்ளு எள்ளும் வந்து நமக்கு உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்து. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.